காவல் நிலைய பணிகள் வேலை நேரம் ஒரு விரிவான பார்வை. காவல்துறையின் வேலை நேரம் என்பது ஒரு நிலையான ஒன்றல்ல. இது பல்வேறு காரணிகளை பொறுத்து மாறுபடும். காவல்துறையின் பணி என்பது இருபத்து நான்கு ஏழு நடைபெறும் ஒரு தொடர்ச்சியான செயல்முறை. எனவே காவலர்கள் பகல், இரவு என எப்போது வேண்டுமானாலும் பணிபுரிய வேண்டியிருக்கும். காவல்துறையின் வேலை நேரத்தை பாதிக்கும் காரணிகள். பணிவகை, சாதாரண காவல் பணி, போக்குவரத்து காவல், சிறப்பு பணி போன்ற பணி வகைகளை பொறுத்து வேலை நேரம் மாறுபடும். நிகழ்வுகள், திருவிழாக்கள், போராட்டங்கள், அரசியல் கூட்டங்கள் போன்ற நிகழ்வுகள் நடைபெறும் போது காவலர்கள் கூடுதல் நேரம் பணிபுரிய வேண்டியிருக்கும். அவசரநிலைகள், இயற்கை சீற்றங்கள், விபத்துகள் போன்ற அவசரநிலைகளின் போது காவலர்கள் தொடர்ந்து பணிபுரிய வேண்டியிருக்கும். காவல் நிலையம், நகர்ப்புற காவல் நிலையங்களில் மற்றும் கிராமப்புற காவல் நிலையங்களில் வேலை நேரம் சற்று மாறுபடலாம். அரசாங்க உத்தரவுகள், அரசாங்கம் வெளியிடும் உத்தரவுகளின் அடிப்படையில் வேலை நேரம் மாறுபடலாம். காவல்துறையின் சில பொதுவான வேலை நேரங்கள். ஷிப்ட் முறை, பெரும்பாலான காவல் நிலையங்களில் ஷிப்ட் முறை பின்பற்றப்படும். இதில் காவலர்கள் எட்டு மணி நேரம் பணிபுரிந்து பின்னர் எட்டு மணி நேரம் ஓய்வெடுப்பார்கள். கூடுதல் நேரம், அவசர நிலைகள் அல்லது சிறப்பு நிகழ்வுகளின் போது காவலர்கள் கூடுதல் நேரம் பணிபுரிய வேண்டியிருக்கும். விடுமுறைகள், காவலர்களுக்கு வார விடுமுறை மற்றும் பண்டிகை விடுமுறைகள் வழங்கப்படும். ஆனால் அவசர நிலைகளின் போது விடுமுறைகள் ரத்து செய்யப்படலாம். காவல்துறையின் வேலை நேரம் குறித்த சவால்கள். உடல் மற்றும் மன அழுத்தம், தொடர்ச்சியான பணி காரணமாக காவலர்கள் உடல் மற்றும் மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடும். குடும்ப வாழ்க்கை பாதிப்பு, ஒழுங்கற்ற வேலை நேரம் காரணமாக காவலர்களின் குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படும். சுகாதார பிரச்சினைகள், போதிய ஓய்வு இல்லாததால் காவலர்கள் பல்வேறு சுகாதார பிரச்சினைகளுக்கு ஆளாக நேரிடும். முடிவு. காவல்துறையின் வேலை நேரம் என்பது ஒரு சிக்கலான விஷயம். இது பல்வேறு காரணிகளை பொறுத்து மாறுபடும். காவலர்கள் சமூகத்திற்காக தங்கள் உயிரையும் கொடுக்க தயாராக இருந்தாலும் அவர்களின் நலனையும் கருத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுக்கு மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கேளுங்கள். காவல்துறையில் எந்தெந்த பணி வகைகள் உள்ளன என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? காவலர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? காவல்துறையில் சேருவதற்கான தகுதிகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? என்னை எப்போது வேண்டுமானாலும் தொடர்பு கொள்ளலாம்.